தருமபுரியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் எஸ்ஐஆர் குளறுபடிகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். தேர்தல் ஆணையம் சார்பில் தமிழகம் முழுவதும் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் எஸ்ஐஆர் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் பல்வேறு குளறுபடிகள் உள்ளதாகவும் அவசர அவசரமாக தேர்தல் ஆணையம் கொண்டு வருவதை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக இன்று மாலை 3 மணி அளவில் தருமபுரி மாவட்ட பிஎஸ்என்எல் அலுவலகம் அருகாமையில் எஸ்ஐஆர் குளறுபடிகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர்கள் சிவா, விஜயகாந்த் ஆகியோர் தலைமை தாங்கினர். ஆர்ப்பாட்டத்தின் போதே பறிக்காதே பறிக்காதே வாக்குரிமை பறிக்காதே, சரிப்படுத்து சரிப்படுத்து எஸ்ஐஆர் குளறுபடிகளை சரிப்படுத்து உள்ளிட்ட கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதில் 1000க்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் கலந்து கொண்டனர். கரூர் சம்பவம் எதிரொலியாக இன்று தருமபுரி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருந்த தொண்டர்களுக்கு தண்ணீர் பாட்டில், பிஸ்கட் பாக்கெட் வழங்கப்பட்டது. ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இடத்தில் தயார் நிலையில் ஆம்புலன்ஸ் வாகனம் நிறுத்தப்பட்டிருந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கும் கைக்குழந்தைகளை வைத்திருந்த பெண்கள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் அனைவரையும் கூட்டத்திலிருந்து பாதுகாப்பு இடத்திற்கு வரும்படி ஒலிபெருக்கி மூலம் மாவட்ட செயலாளர் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொண்டார்.
தியாகத்தினை
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஜனநாயக உரிமையை பறிக்கும், ஜனநாயக உரிமையை பறிக்கும். எஸ்ஐஆரை எதிர்த்து, யாரை கண்டித்து ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். வெற்றி தலைவர் ஆணை கிணங்க, வெற்றி தலைவர் ஆணை கிணங்க. குழப்பாதே, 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 வாக்காளர்களை குழப்பாதே,
பறிக்காதே, பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்க.